சின்ன பிள்ளைகள் உட்கார்ந்து பேசும், தகப்பன் உட்கார்ந்து பார்த்து ரசிப்பா. கெட்ட வார்த்தை பேசினா தகப்பனு கோபம் வரும். என் பிள்ளை எங்கிருந்து இந்த பாஷையை கற்றுக்கொண்டுச்சு, இப்படி கெட்ட வார்த்தை எல்லாம் பேசுற, பொறாமையினால பேசுற, தகப்பனுடைய உள்ளம் துக்கப்படும். அதுவே இந்த பிள்ளை சாஃப்டா, அமைதியா, ஞானமா, அன்பா மற்றவங்களுடைய கரிசனை பேசிச்சுன்னா தகப்பனுடைய பார்த்து உள்ளத்துல சந்தோஷம் வரும். ஐயோ, என் பிள்ளை எவ்வளவு அழகா பேசுது, கருத்தா பேசுது, மற்றவங்களுக்கு ஒரு ஆறுதலா பேசுதுன்னு சொல்லி. அதே மாதிரி தான் ஆண்டவரும் நம்ம பேசுவதெல்லாம் கவனித்து கொண்டே இருக்கிறார். நம்ம என்ன பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம் என்று. நம்முடைய பேச்சில ஒரு நியாயம் இருக்கணும், நீதி இருக்கணும், மற்றவர்களை சந்தோஷப்படுத்துகிற காரியம் இருக்கணும், அநீதியான காரியத்தை பேசக்கூடாது. அப்போ ஆண்டவருடைய உள்ளந்திரியங்கள்ல மகிழ்ச்சி வரும். ஆண்டவர் நம்மை பார்த்த மகிழ்ச்சி அடைவாராம். நீங்க ஆண்டவரை சந்தோஷப்படுத்துறீங்களா? யோசித்து பாருங்க.